Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
நல்லபடியா போயிட்டு வாங்க. E D அதிகாரிகளை சிரித்த முகத்துடன் அனுப்பி வைத்த அமைச்சர் ஐ பெரியசாமி. தொண்டர்களை அதட்டி அதிகாரிகளை பாதுகாப்போடு அனுப்பி வைத்த மகன் ஐபிஎஸ். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஐ பெரியசாமியின் வீட்டில் நேற்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பதினோரு மணி நேரம் நடைபெற்ற இந்த சோதனையில் அமைச்சரின் வீட்டில் ஆவணங்கள் எதுவும் சிக்கவில்லை என சொல்லப்படுகிறது. பதினோரு மணி நேர சோதனைக்கு பிறகு தனது வீட்டிலிருந்து புறப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளை ஒவ்வொருவராக தனித்தனியாக கைகொடுத்து சிரித்த முகத்துடன் அனுப்பி வைத்தார் அமைச்சர் ஐ பெரியசாமி. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு தொடர்பாக நேற்று அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீடு, அவரது மகனும் பழனி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான I P செந்தில்குமாரின் வீடு, மகள் இந்திராணியின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பதினேழு மணி நேரம் நடைபெற்ற இந்த சோதனை குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதையும் அமலாக்கத்துறை வெளியிடவில்லை. அதே நேரத்தில் நேற்று காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம் அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டில் சோதனை நடைபெற்றது. வீட்டிலிருந்து வெளியேயும் வெளியே இருந்து வீட்டுக்குள்ளும் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. வீட்டை சுற்றிலும் சிஆர்பிஎஃப் வீரர்கள் துப்பாக்கி ஏந்திய கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஒரு தொண்டர் ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால் மட்டுமே அமைச்சர் ஐ பெரியசாமி வெளியே வந்து அனைவரும் அமைதி காக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதே நேரத்தில் பிற மாவட்டங்களைப் போல் அல்லாமல் திண்டுக்கல்லில் மிக அமைதியாகவே அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. தொண்டர்கள் மிகுந்த கட்டுப்பாட்டோடு செயல்பட்டனர். எந்த காரணத்தை கொண்டும் அமலாக்கத்துறையை கண்டித்தோ, மத்திய அரசை கண்டித்தோ, பாஜக குறித்தோ பேசக்கூடாது என அமைச்சர் தரப்பில் தீவிரமாக அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதனால் அமைதியான முறையில் தர்ணா போராட்டத்தில் தான் திமுகவினர் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அமைச்சர் வீட்டில் நடந்த சோதனை பதினோரு மணி நேரத்திற்கு பிறகு நிறைவு பெற்றது. சிரித்த முகத்துடன் வீட்டுக்கு வெளியே வந்த அமைச்சர் ஐ பெரியசாமி ஒவ்வொரு அமலாக்கத்துறை அதிகாரிக்கும் சிரித்த முகத்துடன் கை கொடுத்து நல்லபடியா போயிட்டு வாங்க என அனுப்பி வைத்தார்.
மேலும் மைக்கிலேயே தொண்டர்கள் யாரும் அதிகாரிகளுக்கு இடையூறு செய்யக்கூடாது என கூறி அவர்களை பத்திரமாக வழி அனுப்பியும் வைத்தார். இதே போல அமைச்சர் ஐ பெரியசாமியின் மகன் I P செந்தில்குமாரின் சீலப்பாடி வீட்டில் கிட்டத்தட்ட பதினைந்து மணி நேரம் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. I P செந்தில்குமாரும் கிட்டத்தட்ட பதினைந்து மணி நேரம் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சோதனை முடிவடைந்த நிலையில் தொடர்ந்து ஏராளமான தொண்டர்கள் அவரது வீட்டு முன் குவிந்து நின்றனர். அதே நேரத்தில் நேற்று மாலை முதன்முறையாக வீட்டை விட்டு வெளியே வந்த I P Senthilkumar அமலாக்கத்துறை அதிகாரிகள் யாரையும் தொல்லை செய்யக்கூடாது என தொண்டர்களை அதட்டி அவர்களுக்கு வழி ஏற்படுத்தி அனுப்பி வைத்தார். தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. எத்தனை சோதனை வந்தாலும் நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம், மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை என சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர் திமுகவினர்.
Subscribe to Oneindia and never miss an update.
Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.